ப. சிதம்பரம் அவர் கேட்டிங்கன்னா பெரிய வக்கீல் அவர் அப்படின்னு சொல்லுவார். எங்கே சுப்ரீம் கோர்ட்லாம் போய் பேசுவார். இவங்கெல்லாம் எப்படி பெரிய வக்கீல் ஆனாங்கன்னா அரசியலில் இருந்ததுனால பெரிய வக்கீல், இல்லைன்னா இவங்கெல்லாம் பெரிய வக்கீலே கிடையாது. என்னைக்காச்சும் கோர்ட்டுக்கு வர்றவங்க இல்லை. இன்றைக்கி சட்டத்தை பற்றி பேசியிருக்காரு, ஒரு சட்டமும் அவருக்கு தெரியல. என்னத்தை இவங்கெல்லாம் இப்போ ஒவ்வொரு சட்டத்தை பற்றி அவங்க வேதாந்தம் பேசுனா நீங்கள் அசந்துருவீங்க. அடிப்படை விஷயம் கூட தெரியலையே சட்டத்தை பற்றி. இப்போ இந்த பீகார் 7.5 லட்சம் வாக்காளர்கள், தமிழ்நாடு, இதை பற்றி நம்ம கருத்து சொல்லியிருந்தோம். இந்த நம்ம சொல்கிறத புரிகிற சக்தி இருக்கா ரொம்ப பேருக்குன்னு எனக்கு தெரியலை. அது என்னுடைய சொந்த கருத்து இல்லை. என்னுடைய கருத்து என்ன, நானும் ஒரு சுத்த தமிழன். என்னென்னா தமிழ்நாடு மட்டுமல்ல, இந்த இதுக்கு சுதந்திரத்துக்கு பின்னாடி மாநிலங்களை மொழி வாரியாகத்தான் பிரித்தாங்க. ஒரு தமிழர்கள் அதிகம் வசிக்கிறதுனால நான் அதை தமிழ்நாடுன்னு நம்ம வச்சோம். ஸோ இங்கே வந்துக்கிட்டு தமிழர்களுக்கு முன்னுரிமை கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் நம்ம கருத்து, மாற்று கருத்து இல்லை. ஆனால் இந்த பீகாரில் இருக்கிற 7.5 லட்சம் பேரை இங்கே வாக்காளர்கள் சேர்க்கும்போது சட்ட ரீதியான கருத்துக்களை தான் சொல்ல முடியும். சீமான மாதிரி தமிழன் தமிழன்னு என்னால் பேச முடியாது. ஏன்னா நான் சட்டத்தின் அடிப்படையில் பேசணும்ல. நான் பேசும்போது மற்றவங்க என்ன நினைக்கிறாங்க, சார் சொன்னால் கரெக்டாக இருக்கும்னா என்ன அர்த்தம்? சட்டத்தின் அடிப்படையில் தான் பேசணும். தமிழன்கிற உணர்வில் நான் பேச முடியாது. வாக்காளர்களை 7.5 லட்சம் பேரை பீகார்காரனை இங்கே சேர்க்கலாமான்னா என்னுடைய உணர்வின் அடிப்படையில் சொல்லக்கூடாது. சட்டம் என்ன சொல்லுது அதுக்காகத்தான் நான் சொல்லியிருந்தேன். 7 லட்சம் பேரை சேர்த்தா ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா இந்திய அரசியல் சட்டம் என்ன சொல்லுது? ஒரு இந்தியாவில் இருக்கும் யாரும் இந்தியாவிற்குள் அவங்க விருப்பப்பட்ட இடத்துல எங்கே வேணுமானாலும் வாழலாம், தொழில் பண்ணலாம். இங்கே இருக்கிறவங்க வட இந்தியாவில் போய் ஒரு வீடு வாங்கிட்டு இருக்கலாம். காரணம், இந்தியாவின் உள்ள இதுக்கு வந்து இந்தியாவுடைய அரசியல் சட்டம் இந்தியர்கள் அனைவருக்கும் இந்தியாவிற்குள் வாழ்வதற்கோ தொழில் செய்வதற்கோ உரிமை இருக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரெப்ரசன்டேஷன் ஆஃப் பீப்புள் ஆக்டுன்னு இருக்குது. தேர்தல் கமிஷனில் மக்கள் பிரதிநிதித்துவ சட்டம், அதில் 19வது விதி என்ன சொல்லுதுன்னா, ஒருத்தர் நிரந்தரமாக அங்கே இருக்கணும்னு அவசியம் இல்லை, தற்காலிகமாகவே ஒரு இடத்துக்கு போனார்னா அவர் தான் விருப்பப்பட்டால், அவர் விருப்பப்பட்டால், நான் இந்த இடத்துல இருந்தேன், அந்த இடத்த விட்டு காலி பண்ணி இப்போ வேலைக்காகவோ தொழிலுக்காகவோ இந்த இடத்துக்கு வந்திருக்கேன், என்னுடைய ஆதார் கார்டில் முகவரியும் மாற்றிட்டேன். அதனால் எனக்கு நான் இப்போ இருக்கக்கூடிய வசிக்கக்கூடிய தொகுதியில் வாக்குரிமை கொடுங்கன்னு போட்டால் செக்ஷன் 19 மக்கள் பிரதிநிதித்துவ சட்டம் சப்செக்ஷன் டி அதன்படி தேர்தல் கமிஷன் அவங்களுக்கு வாக்குரிமையை எங்கே இருக்காங்களோ அங்கே கொடுக்கணும் அப்படிங்கிறது வந்து இருக்குது. அதனால் இந்த 7.5 லட்சம் பேர் இங்கே வந்தவங்க, நாங்கள் இங்கே வந்துட்டேன், ஆதார் கார்டில் அட்ரஸை மாற்றிட்டேன், நீங்கள் சொந்த வீடு இருக்கணும்னு அவசியம் இல்லை, வாடகை வீடாக இருந்தாலும் சரி அப்படின்னு எனக்கு வாக்குரிமை கொடுங்கள்னு கேட்டால் எலெக்ஷன் கமிஷன் கொடுத்தாகணும். நீங்கள் வந்துக்கிட்டு அங்கே நம்ம இதை சட்டம் அப்படி தானே இருக்குது. அதனால தான் நான் சொன்னேன், அவர்கள் கேட்டால் நீங்கள் எப்படி கொடுக்காம இருக்கணும். சிதம்பரம் சட்டம் படித்தவருங்கிறார், இத்தனை நாள் நிதி மந்திரியாக இருந்தேன்னாரு, மறந்து போச்சா சட்டம் உங்களுக்கு? மக்கள் பிரதிநிதித்துவ சட்டம் 19 சப்செக்ஷன் டி எல்லாம் பார்த்தீங்களா, படித்தீங்களா? அவர் என்ன சொல்கிறாரு, சொந்த வீடு இருந்தால்தான் அவங்களுக்கு வாக்குரிமை கொடுக்கணும். பீகாரில் சொந்த வீட்டில் இருந்தவருக்கு இங்கே வந்து வாடகை வீட்டில் இருக்கிறவங்களுக்கு எப்படி கொடுக்குறது? இது என்ன எனக்கு புரியல. சொந்த வீடு வாடகை வீடுன்னு சட்டத்தில் சொல்லலையேப்பா. சட்டத்தில் வந்து இந்திய அரசியல் சட்டத்திலையும் சொல்லலை, மக்கள் பிரதிநிதித்துவ சட்டத்திலையும் சொல்லலையே. இப்போ சிதம்பரத்துக்கு காரைக்குடியில் சொந்த வீடு இருக்கும், அவர் சென்னையில் வந்து இப்போ எங்கே ஓட்டு போடுறாரு? சென்னையில் தானே ஓட்டு போடுறாரு. எனக்கு வந்து எங்கள் தென் தமிழ்நாட்டில் நான் எங்கள் வீடு சொந்த வீடெல்லாம் இருக்குது. நாங்கள் பல ஆண்டுகளுக்கு முன்னாடியே இங்கே வந்தோடனே நாங்கள் இங்கே தான் ஓட்டு போடுறோம். சொந்த வீடு அங்கே இருக்குங்கிறதுக்காக எனக்கு சொந்த வீடு இருக்கிற இடத்துல தான் ஓட்டு போடணும்னு எந்த சட்டத்தில் இருக்குது? சிதம்பரம் பதில் சொல்லுங்கள். நீங்கள் காரைக்குடியில் தான் போய் போடணும். சொந்த வீடு வந்து இருக்க, சொந்த வீடு இருக்கிறவங்க வந்து அந்த தொகுதியெல்லாம் ஓட்டு போடணுன்னா நீங்கள் காரைக்குடியில் தான் போய் போடணும். நாங்கள்லாம் அங்கேருந்து வந்தோம். 20 வருஷமாக எங்கள் பேரையே எடுக்கலை. கடைசி ஒரு தடவை போய் பார்க்குறேன், 20 வருஷமாக எங்கள் ஓட்டை போட்டிருக்கேன். என்னுடைய ஓட்டு, எங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய 6 ஓட்டையும் 20 வருஷமாக போட்டிருக்கேன் அந்த கருணாநிதி. அப்புறம் தெரிஞ்சதுக்கப்புறம் தான் எங்கள் பேரை நீக்கிறதுக்கெல்லாம் இது பண்ணும். அதனால் நாம் எங்கே வசிக்கிறோமோ அது சொந்த வீடாக இருக்கணும்னு அவசியம் இல்லை. சொந்த வீடு இருக்கிறவங்க அங்கே தான் போடணும்னா கருணாநிதி ஓங்கோலில் தானே போடணும். ஓங்கோலில் ஒரு வீடை வந்து இது தெலுங்கு டிவியிலெல்லாம் போட்டு காமிக்கிறான், இதுதான் கருணாநிதி அவர்களின் வீடு ஓங்கோலில் இருக்குன்னா. அப்போ கருணாநிதி, stalin, உதயநிதி எல்லாத்துக்கும் ஓங்கோலில் தானே ஓட்டு கொடுக்கணும், எப்படி இங்கே கொடுத்தாங்க? அதனால் இங்கே வந்து வசிச்சுட்டாங்கன்னா போதும், இங்கே வந்து அவங்க தொழில் பார்த்துட்டா போதும். சட்டம் அதைத்தான் சொல்கிறது. அதனால தான் நான் சொன்னேன், 7 லட்சம் பேருன்னு கேட்டால் கொடுத்து தான் ஆகணும். பீகார்காரன் இதுன்னு நம்ம பார்க்க முடியாது. அதைத்தான் நான் சொன்னேன். இப்போ பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூரில் மட்டும் ஏன் bjp ஜெயிக்குது சொல்லுங்கள்?
எப்படி ஜெயிக்குது? நிறைய வட இந்தியர்கள் இங்கே போயிட்டாங்க. திருப்பூர், கோயம்புத்தூரில் இருக்கிற தொழிலாளர்களின் பெரும்பகுதி வட இந்தியர்கள். அதில் அப்படி தானே வந்தது. வானதி சீனிவாசன் கமலஹாசன் எடுத்து நின்னாங்க. வானதி சீனிவாசன் கடைசி 900 ஓட்டில் ஜெயிச்சாங்க. அங்கே பூரா வட இந்தியர்கள் அதிகம் இருக்கிறது. வட இந்தியர்கள் இங்கே வந்து ரொம்ப வருஷமாச்சு. இப்போ தமிழ்நாட்டில் மொத்த வட இந்தியர்கள் எத்தனை பேர் இருக்காங்கன்னு கேட்டால் ஒரு கணக்கு சொல்லுது 1 கோடி பேர் இருக்காங்கன்னு சொல்லுது. அது கோயம்புத்தூர், திருப்பூருங்கன்னா அதிகம்னு சொல்லுது. ஏன் அவங்கள உள்ளே வர்றீங்கன்னா, இங்கே இருக்கிறவனை தான் டாஸ்மாக்கு அடிமையாக்கி வச்சுருக்கீங்களே, போதை மருந்துக்கு அடிமையாக்கி வச்சுருக்கீங்களே, எவனும் வேலைக்கு போக மாட்டேங்கிறானே. அப்போ இந்த வட இந்தியர்களை நீங்கள் துரத்துனீங்கன்னு வைங்க, தமிழ்நாடு நகர்ப்புறங்களில் பல இது இயங்காமையே போயிடும். டெல்லியில் கொரோனா வந்தது, எல்லாத்தையும் மூடினாங்க. 2020 கொரோனா வந்த உடனே டெல்லி எல்லாத்தையும் மூடினாங்க. மூடிட்டு திருப்பி திறந்து பார்க்கும்போது 20 லட்சம் பேரை, 10 லட்சம் பேரை காணோம். என்னடா 10 லட்சம் பேர் எங்கடா போனான்னா, ஹோட்டலில் வேலை பார்த்தவன், சலூனில் வேலை பார்த்தவன், செக்யூரிட்டியாக இருந்தவன், எல்லா இடங்களில் இருந்தவன் பூரா உத்தரப்பிரதேஷ்காரன். அவன் தான் இங்கே டெல்லியில் வந்து இருக்கான். அவன் அங்கேயே இருந்துட்டு அங்கே தான் ஓட்டு போடுறான். ஆனால் இது கொரோனாவில் மூணு ஒன்று சாப்பிட்றதுக்கு இது இல்லை. நடைப்பயணமாக அவ்வளோ பேரும் போயிட்டான். அப்போ தான் டெல்லி அரசாங்கமே அசந்து போனான், என்னடா 10 லட்சம் பேர் யூபிக்காரன் மட்டும் இருக்கான் அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் திறந்து எதுவுமே இயங்கலை. திரும்பி அந்தந்த கம்பெனி வச்சுருக்கிறவங்க, இது வச்சுருக்கிறவங்க, ஹோட்டல் வச்சுருக்கிறவங்க, கம்பெனிக்காரங்க எல்லாருமே அவங்க அட்ரஸுக்கு போய் கெஞ்சி கூட்டிகிட்டு வந்தாங்க. அப்புறம் தான் டெல்லி முழுமையாக இயங்குது. காரணம், அவர்கள் தொழிலாளர்களாக எல்லா இடங்கள்லையும் ஆக்கிரமிச்சிருக்காங்க. பீகார், முக்கியமாக பீகார், யூபி, இவங்கெல்லாம் பெரிய வெளி இடங்களில் போய் ஆக்கிரமிச்சிருக்காங்க. அவங்களை இன்றைக்கி நீங்கள் தமிழ்நாட்டில் இருக்கிற அத்தனை வட இந்திய தொழிலாளர்களும் விரட்டுங்க. நீங்கள் தமிழ்நாட்டில் பல இதுங்க இயங்காது. ஹோட்டலுக்கு போனீங்கன்னா ஃபுல்லாக வட இந்தியர்கள் தான் வேலை பார்க்குறான். நம்ம போய் தான் டாஸ்மாக் 2 தடவை குடிச்சிட்டு வேலைக்கு வரமாட்டேங்கிறானே, வேலைக்கு வந்தாலும் ஒழுங்காக செய்ய மாட்டேங்கிறானே. உங்களுக்கு தமிழன் தான் இருக்கணுங்கிற உணர்வு இருந்தால் ஆட்சிக்கு வர்றவன் நீ என்ன பண்ணணும்? டாஸ்மாக மூடு, போதை இதெல்லாம் இல்லாமல் பண்ணு, இளைஞர்களை அதை விட்டு மீட்டு எடுங்க. அதுக்கப்புறம் தான் அவன் வேலைக்கு போவான். இவன் வேலைக்கு வந்துட்டு ஆட்டோமேட்டிக்காக வட இந்திய தொழிலாளர் ஊருக்கு போயிடுவான். இப்படிப்பட்ட ஒரு கடினமான சூழ்நிலையில் தமிழ்நாடு இருக்குது. 1 கோடி பேர் இருக்கான், அவன் தான் நிர்ணயிப்பான். அரசியல்வாதி நீங்கள் பாருங்கள், நம்மளால் தமிழர்களுக்கு வேலை கொடுக்கணும்னா இதை செய்யுங்க. ஒவ்வொரு கம்பெனிக்கும் சொல்லிடுங்க, தமிழர்களை தான் நீ வேலை எடுக்கணும், நான் கொடுக்குறேன். அப்படி ஆர்டர் போட முடியாது நீங்கள், ஏன்னா சட்டப்படி அது செல்லாது. இந்திய அரசியல் இந்த உங்களுக்கு தான் நீங்கள் பண்ணணும்னு. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், அதை மறைமுகமாக அவர்களை முதல்ல போதையிலேருந்து மீட்டு நல்ல தொழிலாளர்களை உங்களுக்கு கொடுங்க, கம்பெனிகளுக்கு கொடுங்க. எம்ப்ளாய்மெண்ட் எக்ஸ்சேஞ்சுன்னு வச்சுருக்கீங்க, எவ்வளவு தொழிலாளர் வேலை இல்லாமல் இருக்கான். உங்கள்கிட்ட கேட்டு, ஒவ்வொரு உங்கள்கிட்டையும் கேட்டு உங்களுக்கு எத்தனை தொழிலாளர்கள் வேணுமோ எம்ப்ளாய்மெண்ட் எக்ஸ்சேஞ்சிலேருந்து நான் கொடுக்குறேன், வேலைவாய்ப்பு அலுவலகத்தில் கூடுமானவரை தமிழ்நாட்டில் உள்ளவர்களை சேருங்க அப்படின்னு சொன்னால் அவன் தானாக வெளியில் போயிட்டு போகிறான். நீ எல்லா தப்பையும் பண்ணிக்கிட்டு வட இந்தியாக்காரன் உள்ளே வந்துட்டான், வட இந்தியாக்காரன் ஓட்டு போடுறான்னா என்ன அர்த்தம்? சிதம்பரம் மாதிரி பொறுப்புள்ள ஆளுகளுக்கு ஒன்றுமே தெரியாமல் சட்டம் என்ன பெரிய படித்தவங்க சட்ட மேதை சொல்கிறவங்களுக்கெல்லாம் அடிப்படை சட்டம் என்ன? மக்கள் பிரதிநிதித்துவ சட்டத்தை சிதம்பரம் படிக்கவே இல்லையா? இந்திய அரசியல் சட்டத்தில் வந்து 19 இதை நீங்கள் படித்ததே இல்லையா? அப்போ அதெல்லாம் படிச்சுட்டு சொல்லணும். அதனால் இந்திய நாட்டில் எல்லோருக்கும் அது இருக்குது. நம்ம மாநிலத்தில் வேறவங்க வராமல் நமக்கு வேலை வாய்ப்பை காப்பாற்றணும்னா அந்த அளவுக்கு நம்ம திட்டங்களை போட்டு ரகசியமாக அந்த திட்டங்களை செஞ்சால் தானாக வெளியில் போயிடுவாங்க. அவங்க வேலை கிடைக்குதுன்னு தானே வரான். வேலை நம்மளால் உள்ளே வச்சுட்டிங்கன்னா அரசாங்கம் என்ன இது பண்ணுறீங்க? கம்பெனிக்கெல்லாம் சர்க்குலர் போடுங்க. ஏன்ப்பா செக்யூரிட்டிக்கு வேறு ஆள் எடுக்கிறீங்க? என்னுடைய எம்ப்ளாய்மெண்ட் எக்ஸ்சேஞ்சில் இருக்கான், நான் உனக்கு ஆள் தரேன்னு சொல்லுங்கள். சலூன்லலாம் இருக்கான், நான் உனக்கு ஆள் தரேன், எம்ப்ளாய்மெண்ட் எக்ஸ்சேஞ்சில் 8ஆம் கிளாஸ் ஃபெயில் அது எல்லாமே இப்போ இது பண்ணி வச்சுருக்கான். ஹோட்டலுக்கு சொல்லுங்கள், நான் ஆள் தரேன், நம்ம ஆளுங்களை தரேன் அப்படின்னு சொல்லுங்கள். நம்ம ஆளுகளுக்கு முதல்ல போதை பழக்கத்தை நிறுத்துங்க. அவன் போக மாட்டேங்கிறான். போகிறவனு ரேட்டு அதிகம் கேட்குறான், 1000 ரூபா கேட்குறான். 1000 ரூபாய் வாங்குறவன் 500 600 ரூபாய்க்கு குடிச்சிடுறான். ஒரு தடவை 1000 ரூபா சம்பாதிச்சிட்டான்னா 3 நாள் வேலைக்கு போக மாட்டேங்கிறான். அவனுக்கு டாஸ்மாக் குடிக்க இது வந்துட்டா வேலைக்கு போக மாட்டான். அதனால் என்ன பண்ணுறாங்க, வேலைக்கு வைத்தவர்கள் வெளி மாநிலத்திலிருந்து கூப்பிடுறாங்க. இந்த மாதிரி பல பிரச்சனைகள் இருக்குது. இதை நல்லா புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் நடவடிக்கை எடுக்கணும். தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா. நம்மெல்லாம் என்ன, நம்ம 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 தமிழ்நாட்டில் இன்னும் வெளியாளெல்லாம் வந்து இது பண்ணுறதை நம்ம அங்கீகரிக்கிறோமா? இல்லையே. ஆனால் காலத்தின் கட்டாயமாயிடுச்சே. வர்ற அரசியல்வாதி மூளை இல்லாதவன் வர்றானே, இதுக்கு மாற்று நடவடிக்கை என்னங்கிறது யோசிக்க திறமை இல்லாத அரசியல்வாதிகளால் தான் இந்த மாதிரி வெளியிலிருந்து பல பேர், ஆயிரம் லட்சக்கணக்கான பேர் வந்து இப்போ 1 கோடி அளவுக்கு தமிழ்நாட்டிலே வந்து விட்டார்கள் என்றால் வருங்கால அரசியலை அவர்கள் தான் தீர்மானிப்பார்கள். அதற்கு காரணம் ஆட்சிக்கு வரும் அரசியல்வாதிகளின் முட்டாள்தனம். ஒரு அரசியல்வாதியாச்சும் யோசிக்கிறானா பாருங்க, எல்லாம் கண்டனம் தெரிவிக்கிறான். ஏன்டா இதுக்கு காரணம்னு ஒருத்தனுக்கு யோசிப்பதற்கு சக்தி இல்லை. அதனால் நீங்கள் இவங்க வெளி மாநில இவங்க வந்து இங்கே வந்து ஓட்டு போடுவதை தடுப்பது நம் கையில் தான் இருக்கிறது. அதற்கான சூழ்நிலையை தமிழ்நாட்டில் உருவாக்குங்கள். நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்தவங்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுங்க. வேலைக்கு போகக்கூடிய அளவுக்கு அவர்களுடைய திறனை வளர்த்து விடுங்க. போதைக்கு அடிமையானவர்களை திருத்துங்கள். அப்பத்தான் வந்து இந்த பிரச்சனை நிரந்தரமாக தீரும்.